அவரிடத்தில் வாதாடு வர வரைக்கும் என் குழந்தை மீது எந்த விதமான அசுத்தம் வராமல் படிக்கு இவ்விடத்தில் இருந்தாயானால் நான் சென்று பரிகாரிக்கக்கூடிய மன்னவரை பார்த்து வருகின்றேன்.
அவன் எதுவுமே பண்ண மாட்டான் உன் பிள்ளை. நீங்க சொல்லிட்டீங்களா?
எதுவும் செய்ய மாட்டீர்களா மகனே பிரகலாதா?
அம்மா சொல்லிட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்.
இந்த வடத்தை
உன் பிள்ளை மேல டச்சே பண்ண மாட்டான்.
மகனே.
நேற்று தாங்களும் தந்தையாகிய இரணியராஜனும் கலையோதி சாலைக்கு அனுப்பி வைத்தீர்கள்.
ஆமாம் ஆமாம், அனுப்பி வைத்தோம்.
சகல கலைகளும் கற்கும் பொருட்டு
சகல கலையும் கற்று உணர வேண்டும்.
அப்படி என்று அனுப்பி வைத்தீர்கள்.
ஆமாம்.
அங்கோ குலக்குருவாகிய சுக்கராச்சாரியார் எனக்கு பலவித பாடங்களை போதித்தார்.
சுக்ராச்சார் பாடங்களை கற்றுக் கொடுத்தார்.
அந்த பாடங்களை என்ன சொல்றாருன்னா, சகல புராண வேதங்களும் போற்றுகின்ற அந்த அரியின் திருநாமத்தை மறந்து தந்தையின் தந்தைதான் தெய்வம், அவர்தான் கர்த்தீபம் அப்படி என்று தெரிவிக்கின்றார்.
என்ன தெரிவித்தார்? வேதங்களும் போற்றுகின்ற மறந்து தெய்வம் கர்த்தீபம் சுக்கராச்சாரியாகப்பட்டவர்.
சொன்னார்.
ஏனென்றால் உலகத்தினிலே அனைத்து வேத ஜீவ அனைத்து பேர்களும் உன் தந்தையே கடவுள், உன் தந்தையே கர்த்தீபம், உன் தந்தையே தெய்வம் என்று மதிக்கும் நேரத்தில் நீ என்ன தெரிவித்தார்?
ஆ ஆ ஆ நான் என்ன தெரிவித்தேன் என்றால், அவர் காசிப்பிற்கும் ஒரு ஏற்பட்ட திருமங்கைக்கு ஏற்பட்ட பிள்ளை, அவர் தவம் பண்ணாரு, வரம் வாங்கினாரு, எல்லாம் செய்தார்.
ஏற்பட்ட பிள்ளை. ஆமாம், வாங்கினார், செய்தார்.
அப்படி இருக்க இந்த உலகத்துக்கு எப்படி தெய்வமாக முடியும்?
இருக்க என்ன
உலகத்துக்கு எப்படி தெய்வமாக முடியும்?
ஒரு காசிபருக்கும் திதி என்ற மங்கைக்கும் பிறந்திருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள், அவருக்கு பிறந்தவர்கள் உலகத்துக்கு எப்படி தெய்வமாக முடியும்?
குழந்தைகள் எப்படி தெய்வமாக முடியும்? காசிபரை ஏற்படுத்தினவர் இந்த சகல லோகத்தை உண்டாக்கினவர் ஸ்ரீமன் நாராயணன்.
ஆமாம்.
அவரால் உண்டாகி அவர் வழி வழியாக வந்தவங்க நீங்க. நான் தான் தெய்வம், நான் தான் தெய்வம், என்ன நியாயம்?
வா வா கூப்பிடு.
ஏய் ஏய் நவரே
மாவரே வா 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 போமா.
அதனால் தந்தையை எதிர்த்து
அதனால் சில வார்த்தை ஆடினேன்.
இங்க இருக்கக்கூடிய அனைவருமே இரணிய நமோ இரணிய நமோ என்று ஓதுகின்ற நேரத்தில் தந்தையுடைய செங்கோல் நடக்கும் இடத்தில் என்ன வார்த்தை தெரிவித்தாய்?
நேரத்தில் இடத்தில் தாங்கள் இந்த உலகத்துக்கு ஏக நாயகனா இருக்கலாம்,
உலகத்துக்கே அதிபதி அவர்தான்.
எல்லாம் இருக்கலாம், ஒன்று குறையில்லையே, எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கலாம்,
அதில் என்ன குறை இருக்கிறது? அவர்தானே உலகத்து தெய்வம்,
தெய்வம்.
எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கலாம், அப் அதிபதியா இருக்கலாம்.
அவர்தான் அதிபதி. உலக மக்கள் அனைவரும் தந்தையை போற்றும் பொழுது நீ மட்டும் என்னை எதிர்த்து பேசுகின்றாய்.
ஆ எதிர்த்து பேசவில்லை தந்தையே.
அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு? காசிபர் மகரிஷிக்கும் திதிக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்ததுனால, ஒரு யோனி வழியா பிறந்ததுனால அவர் தெய்வம் இல்ல, தானா உற்பத்தி ஆகுறாங்க பாரு, அவங்க தான் தெய்வம்னு குரு சொல்றாருமா.
ஆமா, ம், பிறந்ததனால் முனிவருக்கு பிறந்த காரணத்தினால் ஒரு மனிதன் தானே தவிர அவர் தெய்வம் இல்லை என்று உன்னுடைய கருத்து.
அவரு கருத்து.
அவரை போற்றுகின்ற அந்த உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் அவரே கடவுளா இருக்கும் பொழுது நீ செய்யக்கூடிய தவறு உன்னுடைய தந்தை மக்கள் எல்லாம் பேசும் பொழுது.
ஆ ஏம்மா நீ சொல்றத வாஸ்தவம் தான், தங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லை.
ஆமா,
ஆ
தாங்கள நாரதருடைய ஆசிரமத்தில் இருக்கும்போது
ஏனென்றால் பிரகலாதன் இந்த அளவுக்கு பேசுகின்றான் என்றால் என் வயிற்றில் கருவாய் இருக்கும் பொழுது தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவகமன் ஓடி வந்து கருவை கலைக்க வேண்டும் ஓடி வந்தான்.
ஆ என்றால் ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அப்படி ஓடி வரும் நேரத்தில் திருலோகம் சுற்றி வரக்கூடிய நாரண சஞ்சீவ மந்திரத்தை சேர்ந்தக்கூடிய நாரதமுனி ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தேவேந்திரனிடத்தில் இந்த கருவினால் உங்களுக்கு எந்தவித குறையும் வராமல் அரக்கர் கூட்டத்துக்கு அவன் தந்தையா இருக்கக்கூடிய இரணியனை அழிக்க பிறக்கக்கூடிய குழந்தை வந்தான்.
ஓஹோ.
அதனால் அவன் அழிக்க வேண்டும் என்று தெரிவித்து என் காதிலே தாரக மந்திரத்தை ஓதினார்.
ஆ ஆ ஓதினான்.
அப்படி ஒழுதும் போது தாரக மந்திரமாகப்பட்டது கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது ஓதிய காரணத்தினால் அந்த தாரக மந்திரமாகப்பட்டது குழந்தைக்கும் உபதேசம் ஆகிவிட்டது.
ஆ ஆ காரணத்தினால் ஆ ஆகிவிட்டது.
அந்த காரணத்தினால் உலகத்தில் இருக்கக்கூடிய கத்திவர் அனைவரும் உன்னுடைய கணவரை பேசினாலும் எனக்கு இருக்கக்கூடிய கடவுள் எல்லாம் அல்ல, அது இருக்கக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தான் என்று தெரிவிக்கின்றார்.
ஆ பேசினாலும் ஓஹோ.
இதுதானே சொல்ல வர?
ஆமா, இதான் ஐயா தந்தை நான் தாய் சொல்றேன்.
ஏனென்றால்
அதற்கு
நீங்க யாரு? நீங்களாம் நீங்களாம் யார்? எதுக்கு வந்தீங்க?
அதுக்குள்ள ஓடி போச்சு பாரு. ஏம்பா, வைப்புருக்கா விட்டா ஓடி போடும் பாருங்க.
நீங்க எதுக்கு வந்தீங்க? என்னத்துக்கு வந்தீங்க? நீங்க என்ன கதை பேசிக்கிறீங்க?
இப்படி இருந்தா பாரு.
இன்னும் உங்ககிட்ட வரல, பேசிக்கிறோம் நாங்க, உங்ககிட்ட வரோம்.
இங்க பேசுறதுக்கு இங்க இல்லை இடம்.
வர வரோம்.
இந்த இடம் பேசக்கூடாது. நீ யார
ஏம்பா விட்டா வைப்புருக்கா ஓடி போடும் போல இப்படி ஈத்துன்னு வாப்பா.
நீ பேசுறதுக்காக உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டா ஆயிரம் ரூபாய் பண்ணுவாங்க.
அடுத்து அடுத்து
தெரிவித்து விட்டாய்.
தெரிவித்து விட்டேன்.
இவ்விடமே நின்று உன் தந்தையை சென்று பார்த்து வருகின்றேன்.
ஆ இப்போ தெரிஞ்சுட்டு வாங்க.
அவர் என்ன என்ன சாக்கிர தருகிறார் என்று பார்த்து வருகிறேன்.
ஆ சென்று வா. முதல்ல வாங்க, கூப்பிடுறேன்.
ஓ என் மன்னவா, ஓ ராஜா மன்னான்,
சும்மா இப்பேற்பட்ட ராஜசபையில என்னுடைய மனைவி குரல் கேட்கிறது.
ஆமா.
நீலா குரல் கேட்கிறது.
ஆமா, உண்மைதாங்க.
அவரை போக சொல்லு. இந்த சபையில எதற்கு வந்தார்? ஏன் வந்தார்? எதற்கு வந்தார்? காரணம் வேண்டும். அவளுக்கு என்ன இப்ப நடந்து விட்டது? இங்க வரக்கூடிய காரணம் என்ன? இந்த சபை யாருடைய சபை? பெருத்த ஒரு ராணி, ராஜனுடைய மனைவி, ஒரு ராணி, நீ வரலாமா?
ராணி வரலாமா?
அமரர் மன்னா. பிழையில்லா பிழையில்லா குலவிளங்கும் பிறந்திட்ட பாலன் அவன் வழுவண்ண ஓ மன்னா, அவன் வழுவண்ண செய்த போதோ மத செய்ய உரைத்து
ஐம்பத்தி நாலு நிமிஷம் ஆகுதா? ஐம்பத்தி நாலு ஆகுதா?
வரணும்.
இதா ஒம்பது
அங்க இழுவண்ண ஓ மன்னா, அந்த இழுவண்ண செய்த போதும் இலகிய எம் கண்கள் பாதம்.